ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத அப்படிங்கிற மாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூம்ல யங் பிளேயரான sarfraz khan-ஐ rohit sharma வந்து திட்டிருக்காரு. ஒரு பிளேயர் வந்து அடிக்கிறாரு அப்படிங்கிறதையும் தாண்டி எந்த மாதிரி சமயத்தில் அடிக்கிறாரு அப்படிங்கிறது கிரிக்கெட்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். sarfraz khan இதற்கு முன்னாடி வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அவர் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நீண்ட ஒரு காத்திருப்புக்கு பிறகுதான் அவருக்கு வந்து வாய்ப்பே வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் அந்த வாய்ப்பை அவர் ரொம்ப சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னா கோலி, கே எல் ராகுல் இந்த மாதிரி சீனியர்ஸ் இல்லாத இந்த சமயத்துல தான் இந்த வாய்ப்பை அவர் வந்து பயன்படுத்திக்கணும். ஆனால் டீம் இக்கட்டான காலகட்டத்தில் செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து ஆடிட்டு இருக்கிறப்ப அதுலேயும் வந்து rohit sharma, Jaiswal இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்த போதிலுமே கூட அடுத்தடுத்து வந்த வீரர்கள் பார்த்தீங்கன்னா ரஜத் படிதார் வந்து DUCK OUT ஆயிருப்பாரு, ஜடேஜா நாலு ரன்ல அவுட் ஆயிருப்பாரு. அப்ப டீமை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இவர் sarfraz khan வந்து இருந்திருப்பார். ஆனா அவர் வந்து கோல்டன் DUCK OUT வந்து ஆயிருப்பார், பஷீர் ஓவர்ல வந்து அவுட் ஆயிருப்பாரு. அந்த சமயம் தான் பாத்தீங்க அப்படின்னா செம்ம டென்ஷனா இருப்பார் rohit sharma. நீ எப்ப அடிக்கிற அப்படிங்கறதான் வந்து உன்னோட டேலண்ட்டை வெளில கொண்டு வருவதற்கான ஒரு ஒரு வாய்ப்பா வந்திருக்கும். அதே மாதிரி தொடர்ந்து உனக்கு வாய்ப்பு கொடுக்கணுமா வேணாமா அப்படிங்கறத வந்து முடிவு பண்ணும். ஸோ நீ பண்ணது ரொம்ப தப்பு, இனிமே மூஞ்சில முழிக்காத அப்படிங்கிற மாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு ரொம்ப சோகத்தோட அந்த sarfraz khan-ஐ rohit sharma வந்து திட்டிருப்பாரு. நன்றி.